ஹாய் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான tata 407 coach van பற்றி தான் பார்க்க போகிறோம். வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன் நண்பா. ஸோ தயவு செஞ்சால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014, பாடி 2024 கரூர் ரியல் கோச்சில் கட்டியிருக்கிறாங்க நண்பா. சேஸ் பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினல் 407 சேஸ் நண்பா. ஓனர் 4 ஓனரில் இருக்குங்க. FC 2 மாதம், இன்சூரன்ஸ் 2 மாதம், டேக்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் டேக்ஸ் தான் நண்பா. டயர் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் 60% கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் புதுசாக எடுத்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க நண்பா. வண்டியில் ஆடியோ வீடியோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது நண்பா.
வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சாங் போட்டிருப்பாங்க. அந்த சாங் வந்து அவ்வளோ சூப்பராக கிளியராக கேட்குதுங்க. என்னால் அந்த சாங் வந்து ரொம்ப நேரம் போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் கிளைம் வந்துடும். 42 இன்ச்சு LED smart TV வந்துடும். செட்டு தரமான செட்டு போட்டுக்கிறாங்க. சைடு பெட்டில் வர எல்லா ஸ்பீக்கருமே குவாலிட்டியான ஸ்பீக்கர் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. 2 சப்பு வந்துடுங்க. ஆடியோலாம் பார்த்தீங்கன்னா உண்மையில் சொல்கிறேன் வேறு லெவலில் இருக்குங்க. லைட்டுமே பால் லைட் போட்டுருக்குறாங்க, லேசர் லைட் போட்டிருக்காங்க, பஞ்ச் பாக்ஸ் போட்டுருக்குறாங்க நண்பா. இது கூடவே ஸ்மோக்கரும் இருக்குது நண்பா. லைட்டெல்லாம் உள்ளேயும் சரி வெளியும் சரி தேவையான அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க நண்பா. வண்டிக்குள்ளே பிளாட்ஃபார்ம் புது பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. அதுவுமே வந்து 1 இன்ச்சு கணத்தில் பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உள்ள கஸ்டமர் வந்து டான்ஸ் ஆடினாலுமே தாங்கணுன்றக்காண்டி அவ்வளோ ஒரு கனமான பிளைவுட் போட்டிருக்கா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. எல்லா வேலையுமே ஓனர் பார்த்து வச்சுட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. ரீசெண்டாக தான் ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை, அப்படியே வச்சு ஓட்டிக்கலாம் மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏர் டோர் ஏர் ஹார்னும் வந்துருங்க அந்த வண்டியில். இந்த வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராசிபுரத்து தாங்க இருக்குது. நீங்கள் இந்த வண்டியை பார்க்கணுன்னா ராசிபுரம் தான் போகணும். வண்டியோட ரேட் ஓனர் என்ன சொல்கிறாருன்னா 32 லட்சம் சொல்கிறாருங்க. ஆனால் அந்த ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வந்தால் பார்த்து பேசி அனுசரித்து கொடுத்தான்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓனர் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போவே அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடயே உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ முதல் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்துடும். Thank you நண்பா. மேலும் கோச்ச வேன்களை பற்றி அப்டேட் தெரியணும்னா நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள் நண்பா. நன்றி.